எல்லாருக்கும் வணக்கம் சார் வந்திருக்கிற பத்திரிகையாளருக்கு மீடியா சப்போர்ட் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி திருப்பூரில் வந்து இப்போ நெக்ஸ்ட் மந்த்து ஜூன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீனில் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான மிஷினரிஸ் அண்ட் அக்ஸசரிஸ் அண்ட் ஃபேப்ரிக் இந்த ஈவெண்ட்டான வந்து ஒரு ஈவெண்ட்டை வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறோம் இது வந்து திருப்பூருடைய வளர்ச்சிக்கு ரொம்ப தேவையான அளவு இந்த ஃபேரை வந்து முன்னெடுத்து நடத்தி கொண்டு போக போகிறோம் இந்த ஃபேரில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்க எக்ஸ்போர்ட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே வரைக்கும் மிஷினரிஸ் பிரிண்டிங்கு ஃபேப்ரிக்கு யானு இதற்குண்டான ஒரு எக்ஸ்போர்ட்டருக்கு என்னென்ன தேவை இருக்கோ எல்லா தேவையான ஒரு பொருட்களும் நம்ம ஃபேரில் வந்து இடம்பெற்றிருக்கு அதில் மேஜர் கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்பான்சராக பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து பேர் பண்ணுறாங்க ஆர்டிஎக்ஸும் ப்ளஸ் வந்து மேக்ரோ மேக்ரோஃபாஸ்ட்டு துர்கா டெக்ஸ்டைல்னு சொல்லிட்டு அவங்க தான் நம்ம மேஜர் சப்போர்ட்டுங்க இந்த ஃபேர் வந்து திருப்பும் டோட்டலாக வந்து ஒரு இருபத்தையாயிரம் பேர் விசிட் பண்ணுவாங்க சவுத்தில் இருக்கிற மார்க்கெட் ஃபுல்லாக இந்த இண்டஸ்ட்ரியை வந்து சவுத் இந்தியா ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி ஃபஸ்ட்டு பண்ணுறோம் இந்த ஃபேரை இந்த இண்டஸ்ட்ரியில் மூணு த்ரீ கேட்டகரி பையர்ஸ் வந்து பையர்ஸும் எக்ஸ்போர்ட்டரும் டொமஸ்டிக் மேனுஃபேக்சரும் இந்த ஃபேரை விசிட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு தேவையான எல்லா யூஸ்ஃபுல்லான பொருட்களும் இங்கே வந்து டிஸ்பிளேயில் இருக்கும் இதனுடைய இப்போ இருக்கிற அட்வான்ஸ் டெக்னாலஜி இதுக்கு முன்னாடி இருக்கிற டெக்னாலஜியும் இப்போ அதிகமான டெக்னாலஜி வந்து என்னென்ன அப்டேட்டட் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே எங்கள் டிஸ்ப்ளேயில் இருக்கும் மெயினாக வந்து ஃபேப்ரிக் சோர்சிங் இப்போ நம்ம ஃபேரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேப்ரிக் சோர்சிங்கில் புதுசாக நியூ ஃபேப்ரிக் அப்டேட்டட் வந்து ஒரு மூணு டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக் வந்து இன்ட்ரொடியூஸ் பண்ணுறோம் இது வந்து ஆக்சுவலாக சைனாவிலேருந்து வர ஃபேப்ரிக் பட் அதனுடைய டீலர் வந்து சவுத்தில் இருக்காங்க அவங்க நம்ம ஃபேரில் அப் ஃபேப்ரிக் அப்டேட்டடுக்கான ஃபே ஸ்டால்ஸ் வந்து போட்டிருக்காங்க ஸோ நிறைய எக்ஸ்போர்ட்ருக்கு வந்து பையர்ஸுக்கும் இந்த ஃபேப்ரிக் அப்டேட்டட் வந்து இந்த ஃபேரை விசிட் பண்ணும்போது நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார் ஃபேப்ரிக்ல அது சார் வந்து சீக்கிரட்டாக வச்சிருக்காங்க என்ன ஃபேப்ரிக்னு நமக்கே இன்னும் அப்டேட் கொடுக்கல பட் ஆனால் டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக் மார்க்கெட்டுக்கு சைனால மேக் பண்ணதாவது புதுசாக இங்கே நம்ம இதில் நம்ம ஃபேர்ல லான்ச் பண்ணுறாங்க அந்த ஃபேப்ரிக் எங்கள் எத்தனை ஸ்டால் டோட்டலாக இரநூத்தம்பது ஸ்டால்ஸ் சார் நம்ம சவுத்து பேஸ் சவுத் பேஸ் பண்ணி விசிட்டர்ஸ் வந்து சவுத் பேஸ் பண்ணி நம்ம இந்த ஃபேரை பண்ணுறோம் கிட்டத்தட்ட பத்து கண்ட்ரிலிருந்து நமக்கு வந்து ஸ்டால்ஸ் வந்து பார்ட்டிசிபென்ஸ் வராங்க பையர்ஸ் இங்கே உள்ள இருக்கிற விசிட்டர்ஸ் எக்ஸிபிட்டர் வந்து டூ ஃபிஃப்டி எக்ஸிபிட்டர் சார் பையர்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் த்ரீ தௌசண்ட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் பயர்ஸ் வந்து விசிட் பண்ணுவாங்க ஃபேர் டோட்டலாக எக்ஸா பையர்ஸ் அண்ட் டொமஸ்டிக் மேனுஃபேக்சர் எக்ஸ்போர்ட்ருக்கு உண்டான இந்த ஃபேர் தான் இந்த ஃபேரு இந்த ஃபேரில் டோட்டலாக வந்து ஒரு இருபத்தையாயிரம் பேர் விசிட் பண்ணுவாங்க சார் அந்த மூணு நாளில் ஃபாரின் பையர்ஸ் வரதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது சார் நம்ம அது இன்னும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் பட் இந்தியன் பையர்ஸ் வந்து என்ன ஃபாரின் பையர்னுடைய ஏஜென்ட் வந்து இங்கே இருக்காங்க அவங்க விசிட் பண்ணுவாங்க டேரெக்ட் ஃபாரின் பயர்ஸ் வந்து இங்கே வந்து விசிட் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பு கம்மி பட் ஆனால் அவங்களுடைய ஏஜென்ட் எங்கே இருக்காங்க அவங்க விசிட் பண்ணுவாங்க எங்களுடைய கால்குலேஷன் வந்து நம்ம ஃபேர் மூலியமாக வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோஸ் உண்டான வர்த்தகம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு சார் அது ஃபேர் முடிஞ்சாக்க தான் அதனுடைய டோட்டல் வர்த்தகத்தை அக்யூராக சொல்ல முடியும் நம்ம இந்தியா வந்து இந்தியாவில் மிஷின் மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட் இந்த பிரிண்ட்டில் என்னென்னா சார் மொதல் வந்து பிரிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து கார் பாஞ்சு காதலாம் ஆட்டோமேட்டிக் போட்டு நம்ம ஒரு ஸ்கீன் செக்ஷன் பண்ணி போய் இதில் என்ன ஒன்றுனா நம்ம கலர்ஸ் மேட்டரே இல்லை தௌசண்ட் கலர் ஃபை ஃபைவ் தௌசண்ட் கலர்ஸ் வந்தாலும் மேட்டரில் நம்ம வந்து அதோடய பிரிண்டோட குவாலிட்டி நம்ம நிறைய விஷயத்துக்கு கொண்டு வந்திருக்கோம் அந்த மிஷினே வந்து நம்ம வந்து இப்போ மேனுஃபேக்சர் வந்து போதாவது சைனா தைவான் இந்த மாதிரி தான் வாங்கிட்டு இருக்கோம் இப்போ நம்ம என்ன இந்தியாவில் வந்து நம்ம கோயம்புத்தூரில் மேனுஃபேக்சர் பண்ணி ஆல்ரெடி வந்து திருப்பூரில் ஒரு ஃபைவ் செப்பரேட் டூ எயிட் செப்பரேட் நம்ம மிஷின் கொடுத்துருக்கோம் சார் ஆல்ரெடி எங்கள்கிட்டயும் ஒரு எயிட் மிஷின் ரன்னிங்ல இருக்குது என்ன ஒன்றுனா இப்போ தேவைகள் வந்து பிரிண்டிங்க்கு அதிக தேவைகள் பிரிண்ட் வந்து நம்ம அந்த டெக்னாலஜி பெரிய பெரிய கொண்டு வரணும் நிறைய முத வந்து ஏதோ பிரிண்ட் பண்ணா ஓரளவுக்கு நார்மல் பிரிண்ட் தான் ஓகேன்றது இப்போ என்னன்னா பிரிண்டிங்கோட தேவைகள் அதிகம் போது அந்த பீஸோட லுக்கை ரொம்ப வந்து ஒரு சொல்லப்போ பிடிஎஃப் ஃபைல் வரும் திருப்பாங்க இவ்வளோ கலர் தான் பண்ண முடியும்னு பயிற்று நம்ம இது பண்ணுவோம் இப்போ என்ன ஏஐ ஃபைல் ஏஐ டெக்னாலஜியில் வந்து என்ன ஃபைல் இருக்கோ நம்ம அதே பிடிஎஃப் என்ன இருக்கோ அதே பிரிண்ட்டை வந்து நம்ம டேரெக்டாக வந்து டிஷர்ட்டை நீட்டாக கொண்டு வந்துடலாம் அந்த மாதிரி டெக்னாலஜி சார் அதே மாதிரி என்னென்னா வந்து நம்ம இந்த மிஷினே வந்து இப்போ வந்து திருப்பூர் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது மிஷின் இருக்கு சார் பிரிண்டிங் மிஷின் பாத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் மிஷின் இருக்கும் இப்ப வந்து ஒரு தேவைகள் அதிகமா இருக்கலாம் லோக்கல் சொல்ல சொல்லுங்க சார் அதோட டெக்னாலஜி வந்து ஜெர்மனியோட மிஷின் தயாரிச்சுட்டு இருக்கும் ஜெர்மனியோட பண்ணிட்டு இருக்கும் என்னன்னா வந்து நம்மளோட குவாலிட்டி என்னோட மிஷின் ஒரு ப்ளஸ் என்னன்னா பிஎல்சி பிளஸ் வந்து டச் வந்துடும் சார் மிஷின்ல அந்த டச்சு எதுக்கு நான் வந்து மிஷினோட என்ன பிரச்சனை எதிர்த்து எல்லாமே அந்த டச்சு தெரிஞ்சு மொதல் பழைய மிஷினெலாம் தெரியாதுங்களா ஃபிஃப்டி எயிட் லேக்ஸ்ல இருந்து ஒன் டூ வரைக்கும் அப்படிங்கும்போது அதோட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா இந்த மிஷினோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து குறைஞ்ச கரெக்டாக கொடக்ஷன் பண்ணாங்கன்னா ஒன் டூ டூ இயர்ஸ்ல எடுத்துடலாம் மிஷினோட ப்ராஃபிட் மிஷினோட போட்ட அமௌண்ட்டே நம்ம எடுத்துடலாம் அந்த அளவுக்கு அந்த மிஷினோட வந்து விட என்ன கேஷ் அண்ட் கேரி பிஸ்னஸ் தான் இப்போ நம்ம இங்கு அங்கே கேஷ் அண்ட் கேரி தான் பண்ணி எடுக்கிறோம் மிஷினு கேஷ் கேரி தான் இருக்கும்போது மொதல் மாதிரி இது கிரெடிட்ல வராது பிஸ்னஸ் மொத மாதிரி இது வந்து எல்லாமே கேஷ் அண்ட் கேரி பிசினஸ் தான் போயிட்டு இருக்கு நல்லபடியா பண்ணா பிரிண்டிங் சரி நம்ம கார்மெண்ட்ஸும் நல்லா டெவலப் பண்ணி கொண்டு வரலாம் இந்த டெக்னாலஜியில் போகும்போது